ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, பிரியாவுக்கு வந்து நேற்றே நல்லபடியாக குழந்த பிறந்துருச்சு. நேற்று குழந்த பிறந்த உடனே நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் என்ன குழந்தைன்னு சொல்லலை. நிறைய பேர் ஆனால் கெஸ் பண்ணியிருந்தீங்க. குழந்த நல்லபடியாக பிறந்துருச்சு. பிரியாவும் குழந்தையும் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க வந்து ஜிஹெச்சில் இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு நிலா இருக்கிறதுனால ஜிஹெச்சில் ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆர்ச்சியில் வச்சுருக்கோம் நிலாவை பார்த்துக்கிட்டு. நானும் அக்காலாம் இங்கே தங்கியிருக்கோம் பாப்பாவுக்காக. அப்புறம் வந்து இப்போ மதியம்
அங்கே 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 இருக்க அம்மா, மாமி, மாமாலாம் அங்கே இருக்காங்க.
அம்மா, மாமா, அவங்க பிரியாவோட அம்மா, எங்கள் அம்மா எல்லோரும் இருக்காங்க. அக்கா எங்கள் அக்காவும் நைட்டு தங்கி இருந்துட்டு இப்போ தான் எங்கள் அக்காவும் வந்துச்சு. எல்லோரும் அப்படி மாற்றி மாற்றி இருந்து பார்த்துக்குறோம். என்ன குழந்தைன்னா நிலாவுக்கு வந்து தம்பி பாப்பா பிறந்துருச்சு.
தம்பி பாப்பா.
ஒரு பயத்தோடையே தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப பிரியாட கஷ்டப்பட்டுட்டா. நிலாவுக்கு வந்துட்டு பிரியாவுக்கு அவ்வளோவா கஷ்டம் தெரியலை. ஆனால் வந்து நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன பண்ணுறது, ஒரு குழந்தைன்னு பெற்றா அப்படி தானே இருக்கும். ஆனாலுமே எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப சந்தோஷம் ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. எல்லாருமே வந்துட்டு வாழ்த்து சொல்லுங்கள் பிரியாவுக்கு. அப்புறம் வந்துட்டு பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவன் நிலாட்ட வந்துட்டு தம்பி அம்பி தம்பி சொல்லலை, அம்பி அம்பின்னு சொல்லி நிலாவுக்கு ஒரே சந்தோஷம். ரொம்ப நிலாவும் சேட்டை தான் பண்ணுது, அம்மா அம்மான்னு கேட்டுகிட்டு இருக்கு. நாங்கள் இங்கே வச்சிகிட்டு இருக்கோம் இங்கே ஆர்ச்சில். இப்போ மதியத்துக்கு பிரியாவுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு தான் இப்போ கொடுத்து விட போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. நேற்று தான் குழந்த பிறந்திருக்குங்கிறதுனால காரமாலாம் சாப்பிடாம தக்காளி ரசம், முட்டை இந்த மாதிரி தான் எனக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக சூப்பராக தக்காளி ரசம் முட்டையெல்லாம் வச்சு சாப்பாடெலாம் வடிச்சிட்டேன். இப்போ அண்ணன் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறான். அதான் நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் அந்த வீடியோ.
ஆமாம், இந்த வீடியோ போட்டோம்ல கமெண்ட் எல்லாருமே சொன்னாங்க ஆம்பளை பிள்ளை தான் சொன்னாங்க. நீங்கள் சொன்ன மாதிரிக்கே ஆம்பளை பிறந்திருக்கு. எங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
உங்ககிட்டயும் சொல்லணும்ல, அதுக்காக தான் இன்றைக்கி சொன்னோம் உங்ககிட்டையும்.
அதுக்காக தான். சரி, இப்போ நான் சாப்பாடு சமைச்சிருக்கோம், எடுத்துக்கிட்டு போய் பிரியா பார்க்கலாம்.
பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ம் மதியத்துக்கு பிரியாவுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு. சாப்பாடு சுட சூடாக இப்போ தான் சாப்பாடு வடித்தேன். சாப்பாடு அப்புறம் வந்து தக்காளி தக்காளி ரசம் வச்சுருக்கேன், முட்டை வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி பிரியாவுக்கு வந்து சிம்பிளாக தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு இதான் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த நாள் நம்ம திருக்க மீன் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கலாம். இன்றைக்கி குழந்த பிறந்த மறுநாள் இதுதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ செஞ்சு எங்கள் அண்ணன் எடுத்துகிட்டு போகிறான். நாங்கள் இன்றைக்கி யாரும் போகலை. மகி நிலா வச்சுக்கிட்டு இங்கே தான் இருப்போம். நாளைக்கு தான் நாங்கள் போவோம். நாங்கள் போயிட்டு நிலாவுக்கு சாப்பாடு அண்ணன் கொடுத்து வருவோம்.
நல்லா பிணைஞ்சிடணும். மேலே.
நல்லா பயன்படுத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லபடியாக குழந்தை பிறக்கும்னு சொல்லி. உங்களோட ஆசீர்வாதத்தினால எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு. நானும் நல்லா இருக்கேன். குழந்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னை கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.